பார்த்தது மரத்தை மட்டும்தான் பார்த்தோம். நல்ல மரம் போன வாரத்தில், அப்படிதாங்களே. கெட்ட மரத்தை குறித்து இப்போ பார்க்க போகிறோம் இந்த வாரத்தில். மரத்தை குறித்து நல்ல மரத்தை குறித்து பார்த்தோம் போன வாரத்தில். சூத்திரம் ஹல்லேலூயா. என்னென்ன மரம் சொல்லி அதில் மேலோட்டமே சொல்கிறோம். ஒரு முதல் வசனத்தை மட்டும் நம்ம வாசித்தருவோம். ஆகாய் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் எடுத்தவங்க வாசிங்க. நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. மலையின் மேலே ஏறி மரங்களை வெட்டுங்க. ஜெபம் பண்ணிவிடும். கிருபை உள்ள பிதாவே, இந்த வசனத்தை கொண்டு என்னோடும் எங்களோடும் பேசும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகோள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நமக்கு இருபது நிமிஷம் இருக்கிறபடினால சுருக்கமாக இந்த செய்தியை முடிக்கும் முடி முடிக்காது பார்ப்போம். தொடர்ந்து அடுத்த வாரமும் அது இருக்கும். ஹல்லேலூயா. எப்போ முடியும்னு சொல்லி தெரியாது. ரெண்டு வாரம் மூணு வாரம் இல்லை, ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனாலும் கூட போகும். அது ஆவிக்குரிய செய்தி. சூத்திரம் நான் செய்தி எடுத்துருக்கும்போது அப்பா முடிச்சிட்டிங்களா எங்கள் பொண்ணு வந்து கேட்டது. கண்ணை மூடிக்கிட்டே இருந்தேன். ஹல்லேலூயா. என்ன கண்ணை மூடிக்கிட்டேன்? ஏன்னா தியானம் அப்போ தான் எங்கள் எங்கள் பொண்ணு பண்ணுறது என்னென்னா, அந்த நேரம் பார்த்து நல்ல தியானம் ஆண்டவர் நானும் அப்படியே தியானம் பண்ணி நல்ல ஒரு செய்தி ஓடிக்கிட்டே இருக்கும். சுத்தம் வெளிப்பட கொடுத்துட்டே இருப்பார். அந்த நேரம் பார்த்து புக்கில் எடுத்து அதில் எடுத்து இதில் எடுத்து இல்லை, ஆண்டவர் கொடுக்குற காரியம் சிலது மகிமையாக இருக்கும். அந்த நேரம் பார்த்து டீயை தூக்கிட்டு வரும், காப்பி தூக்கிட்டு வரும். சோதரன் பேச பேசாமல் வச்சுட்டு போ தானே வச்சுட்டு போ, இல்லை போனால் கொண்டு வராத. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நம்மைப்படுவதா. அப்போ எட்டாம் வசனத்தில் வாசித்தோம், மரங்களை எங்கே போய் வெட்டணுமா? மலைக்கு போய். அந்த மலை எப்படிப்பட்ட மலைன்னு சொல்லி கடந்த வாரத்தில் பார்த்தோம். ஹல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் அப்படிதானுங்களே. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே கண்மலை. அந்த மலை, அந்த மலையில் போய் அந்த மரங்களை வெட் வெட்டணும். அந்த மரம் எப்படிப்பட்ட மரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த மரம் எப்படிப்பட்ட, பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் எப்படி ஏற்பட்டது, ஒரு மரண பரிந்து தம்மை தாழ்த்தின ஒரு மரமாக இருந்தார். ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? செடியாக இருந்தார். முடியும் மரம் திடீர்னு மரம் வந்துடாது. அவர் நம்ம போல் குழந்தையாக பிறந்தார். மரியாள் வயத்தில் குழந்தையாக பிறந்தார். யோவான் சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரத்தை ஒன்றாம் வசனத்தில் நானே மெய்யான திராட்சை செடி. ஹல்லேலூயா. அப்போ செடி என்று சொல்லியிருக்கிறார். செடி அது கொஞ்சம் வளர்ந்து மரமாகி சூத்திரம் அப்போ குழந்தையாக பிறந்தார், வளர்ந்தார், பெரிய மனுஷனாக வந்தார் அப்படின்னு சொல்லி அவரிடத்துலேருந்து தான் நாமளும் சூத்திரம் கற்றுக்கணும். அவர் தான் சூத்திரம் சிலுவை மரணத்திலே நமக்காக மரித்த ஒரு மகிமையான ஒரு மரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சூத்திரம் நல்ல ஒரு ஆவிக்குரிய விதத்தில் பார்க்கும்போது உலகத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் யாரும் உயிரோடு வரல. ஹல்லேலூயா. யாரும் வரல. அதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு பாட்டும் பாட்டிருக்கிறாங்க. நமக்கு நேரம் இல்லை அப்படின்னா ஒரு ஒரே ஒரு சரணம். ஹல்லேலூயா. பூமி எங்கும் தேடி பார்த்தேன், இயேசுவை போல யாரும் இல்லை. உலகம் எங்கும் கேட்டு பார்த்தேன், இயேசுவை போல தெய்வம் இல்லை.
இயேசுவை போல தெய்வம் இல்லை. இந்த பூமி எங்கும் தேடி பார்த்தேன், இயேசுவை போல யாரும் இல்லை. இந்த உலகம் எங்கும் கேட்டு பார்த்தேன், இயேசுவை போல தெய்வம் இல்லை, இயேசுவை போல தெய்வம் இல்லை. கோடா கோடி மனிதன் பிறந்து மரித்து போனான் பூமியில. கோடா கோடி மனிதன் பிறந்து மரித்து போனான் பூமியில. இயேசுவை தவிர யாரும் இல்ல. மரித்த மூன்றாம் நாளில் எழுந்த இயேசுவை போல தவிர யாரும் இல்ல. இயேசுவை தவிர யாரும் இல்ல. இந்த பூமி எங்கும் தேடி பார்த்தேன், இயேசுவை போல யாரும் இல்ல. இந்த உலகம் எங்கும் கேட்டு பார்த்தேன், இயேசுவை போல தெய்வம் இல்ல, இயேசுவை போல தெய்வம் இல்ல. ஹல்லேலூயா. இந்த உன்னதமான மரம், இந்த உன்னதமான மரம் கண்மலை. அந்த மலைக்கு சென்று மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்க என்று சொல்லி ஆகாய் புத்தகத்தில் போன வாரத்தில் நம்ம பார்த்தோம். அதில் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தில் மூன்று விதமான மரங்களை குறித்து பார்த்தோம். ஹல்லேலூயா. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். சீக்கிரம் சீக்கிரமாக நான் வாசித்துருங்க. பத்தொன்பதாம் வசனம் சீக்கிரம். புதிய ஏற்பாடு முன்னூற்றி பன்னிரெண்டாம் பக்கம். ஆ
ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும், பேசுகிறதற்கு பொறுமையாயும், கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க
ஆ இதில் மூன்று விதமான மரங்கள் என்று சொல்லக்கூடிய சுபாவங்கள். ஹல்லேலூயா. இது இயேசு கிறிஸ்து நமக்கு மரங்களை வெட்டணும். மலைக்கு இயேசு கிறிஸ்துங்கிற மலைக்கு போனால் அவர்கிட்ட இருந்து யாக்கோபு போனால் கேட்டோம் அப்படின்னு சொல்லும்போது சண்டை மூட்டக்கூடிய விதத்தில், குழப்பம் மூட்டக்கூடிய விதத்தில் செஞ்சிடக்கூடாது. அதை பேசுகிறதற்கு பொறுமையாங்கிற ஒரு மரம் நமக்கு தேவை. பொறுமைங்கிற மரம். கோபப்படுவதற்கு தாமதங்கிற ஒரு மரம் நமக்கு தேவைன்னு சொல்லி பார்த்தோம். ஹல்லேலூயா. சூத்திரம். அதே போல் ரெண்டு பேதுரு ரெண்டு பேதுரு புத்தகத்தில் அது முந்தின அதுக்கு முந்தின வாரத்தில் பார்த்தோம். ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரை அதில் ஒரு எட்டு மரங்களை குறித்து நீங்கள் பார்த்தோம். நேரம் இல்லை, இன்றைக்கி நம்ம நல்ல மரங்கள் இதெல்லாம். சூத்திரம் கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் நமக்கு தெரிஞ்சது தான் ஆவியின் கனிகள் ஒன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனம். அந்த ஒரு கனிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு மரங்களை பார்த்தோம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பத்தாம் வசனத்தில் பார்த்தோம். இது ஒன்று ஒன்றையும் தியானம் பண்ணுவதற்கு, ஒரு ஒரு வரங்களை குறித்து தியானம் பண்ணுவதற்கு, ஒரு கனியை குறித்து தியானம் பண்ணுவதற்கு நாட்கள் போதாது. அதை தான் சொன்ன ரெண்டு மாதம் மூணு மாதம் இல்லை, அது செய்தி போய் கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. சூத்திரம் மத்தேயு சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து பன்னிரெண்டாம் வசனத்தில் பத்து மரங்கள் சொல்லி பார்த்தோம். ஹல்லேலூயா. நல்ல மரங்கள், இவையெல்லாம் நல்ல மரங்கள். நல்லா கவனிங்க. சூத்திரம் நம்ம சர்ச்சுக்கு பின்னால் இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு மரம் ஒன்று இருக்குது. இதில் பெரிய பெரிய இந்த வந்து என்ன பாதாம் பருப்பு போல் ஒரு காய் காய்க்கும். அதை உடைச்சா உள்ள பருப்பு இருக்கும்ல, அது இருக்குது. ஆனாலும் அது எந்த வேலைக்கும் உதவாது. காற்றடிச்சுன்னா டமக்கு டமக்குன்னு முறியும், மடார் மடார்னு முறிஞ்சிடும். அதனால் இப்போ பெரிய பெரிய கிளையாக வந்திருக்குது. எங்கள் வீட்டு லைன் தனியாக லைன் போகுது. அது காற்று அடிச்சிச்சின்னா மழை நாள் வந்துச்சுன்னா உடச்சிக்கிட்டு வந்துடும். அதை அப்பப்போ கட் பண்ணிக்கிட்டே இருப்போம், உடச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ இதை போல் மரங்கள் நம்ம வீடு கட்டவோ மற்ற கதவு ஜன்னல் ம இதெல்லாம் அதுக்கோ அது மாதிரி மரங்கள் உதவாது. நீங்களும் நானும் ஹல்லேலூயா சோத்திரம் மற்றவர்களோடு உலக காரியத்தோடு பணத்தோடு பொருளோடு மதவிதமான உலக காரியங்களோடு வைக்கும்போது சோத்திரம் அப்படிப்பட்ட நிலைமையில தேவனுக்கு ஏற்ற முறையில் ஆலயம் கட்டக்கூடிய ஒரு மரங்களை நம்ம வாழ முடியாது. இயேசு கிறிஸ்துவோடு இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகளோடு சோத்திர சபையோடு ஐக்கியம் கொண்டு இருக்கும்போது சோத்திரம் நல்ல ஒரு மரமாக தேவனுக்கு உகந்த மரமாக ஆலயம் கட்டக்கூடிய விதத்தில் அல்லது ஒரு ஜன்னல், ஒரு வெண்டிலேட்டர் ஜன்னல் போலவோ அல்லது ஒரு சூத்திரம் கதவு போலவோ ஒரு சின்ன மேஜை போலவோ ஒரு குட்டி ஸ்டூல் போலவோ சூத்திரம் நீங்கள் பயன்பட ஆண்டவர் எடுத்து உங்களை எடுத்து பயன்படுத்த முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதை குறித்து போன வாரத்தில் பார்த்தோம். சூத்திரம் அதை குறித்து இன்னும் ஒன்று ஒன்று நம்ம பார்க்கணும். இன்றைக்கி அது நல்ல மரங்கள். கெட்ட மரங்களை சொல்லி சொல்லி பார்க்கும்போது ஆலயத்தை கட்ட பயன்படாத மரங்கள் நிறையா இருக்குது. பயன்படக்கூடிய மரங்கள் இன்னும் நிறைய இருக்குது. பரிசுத்த வேதத்தில் இன்னும் நிறைய இருக்குது. சோத்திரம் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு போதாது. நமக்கு செய்திக்காக கொஞ்சம் மட்டும் சில மரங்களை குறித்து வசனத்தின் மூலமாக இருக்குது. இது மரங்கள், இந்த சுபாவங்களை உங்களுக்கு நான் மரங்கள் என்று சொல்லி சொல்கிறேன். ஹல்லேலூயா. இந்த கர்த்தருடைய சொல்லப்போனால் யா உதாரணமாக யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் அந்த மூன்று விதமான காரியம் இருக்குது. அதை மரங்களுக்கு நான் ஒப்பிட்டு ஆலயம் கட்டுவதற்கு இந்த தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஹல்லேலூயா. இந்த ஆலயம் கட்டுவதற்கு சிமெண்ட்டு கல் மற்ற அதெல்லாம் பயன்படுது. ஹல்லேலூயா. அது சிமெண்ட்டு கல் என்னென்ன.
அப்படின்லாம் சொல்லி ஆவிக்குரிய விதத்தில் பின்னாட்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஆண்டோட நாம் மையப்படுவதாக. அப்போ ஆலயம் கட்ட பயன்படாத சில மரங்கள், இதையும் பார்ப்போம் அதையும் பார்ப்போம். ஆனால் இப்போ நமக்கு நேரம் இல்லை. அப்படின்னால கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் அதிகாரத்தில் நமக்கு தெரிஞ்சது தான் மாம்சத்தின் கிரியை. அதெல்லாம் பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று மாம்சத்தின் வெளியே இருக்கிற இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லுவோம். இது நம்ம வருகின்ற நாட்களில் தியானத்தோடு பார்க்க போகிறோம். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கிற அவையாவன விபச்சாரம் அப்படின்னா என்ன விபச்சாரம்னா என்ன விபச்சாரம்னா அதை சொல்லி அதை குறித்து பார்க்க போகிறோம். அதுதாங்க நிறையா நாட்கள் ஆகும். ஹல்லேலூயா. விபச்சாரம்னா வேசித்தனம்னா இப்படிப்பட்ட ஏன் சரீரத்தில் இருக்கிற விபச்சாரம் அப்படிப்பட்ட விதத்தில், சரீரத்தில் இருக்கிற வேசித்தனம் அதுப்பட்ட விதத்தில், ஆனாலும் நம்ம தேவனுக்கும் நமக்கும் விதத்தில் ஒரு ஆவிக்குரிய விதத்தில் தேவனை விட்டுட்டு வேற ஒரு பாகால்களை ஹல்லேலூயா அந்நிய தெய்வங்களை வணங்கும் போது, அப்போது நாம் ஆராதிக்கிற நமக்கு கணவனாக இருக்கிற நமக்கு மனைவியாக இருக்கிறவங்களை விட்டுட்டு வேற ஒரு தவறு செய்யும்போது இது சரீர சம்பந்தப்பட்ட விபச்சாரம் வேசித்தனம். நாம் ஆராதிக்கிற ஆத்தும மணவாளனை விட்டுட்டு ஹல்லேலூயா வேற ஒரு தெய்வத்தோடு ஒரு சோசியம் சகுன சாஸ்திரம் ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கும்போது இன்றைக்கி சகோதரி ஒருத்தர் ஞானஸ்நானம் எடுத்தாங்க கொஞ்சம், அதுக்காக இப்போ நாங்கள் ஏழு டு எட்டுக்குள்ளே சகோதரி சந்தியா திருவண்ணாமலையிலேருந்து வந்துட்டுருக்கிறாங்க. ஏறக்குறைய பத்து வருஷமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து சகோதரி சுகன்யா அவங்களை சொல்லி சொத்து ரட்சிப்பு நடத்திருக்கிறாங்க. கடந்த நாட்கள் ஆராதனை வந்துட்டுருக்கிறாங்க. ஞானஸ்நானம் இங்கே தான் எடுப்பேன்னு விட அப்படியே பிடிச்சிட்டு இருந்தாங்க. சோத்திரம் கடவுள ஹசின் பேகம் முஸ்லீம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஞானஸ்நானம் எடுத்து திருவண்ணாமலை சர்ச்சை போயிட்டுருக்கிறாங்க. இவங்க இங்கே தான் எடுப்பேன்னு சொன்னதுனால சோதர நம்ம தொட்டி சரியாக இல்லை, ஆற்றுலேயும் தண்ணி இல்லை. அதனால் அர்ஜென்ட்டாக அர்ஜென்ட்டாக நம்முடைய சந்தோஷ் அப்படியே அவங்க வயல், இந்த வயலில் தொட்டி இருக்குது. காலையில் போய் சோத்திரம் காரில் சுகன்யா ஏசுதாஸ் சின்ன பிள்ளைங்களாம் குளிப்பாட்டவங்களாம் ரெடி பண்ணி அங்கே எல்லாம் போயிட்டாங்க. நானும் பின்னால் போனேன். சோத்திரம் ஏறக்குறைய ஒரு எட்டு மணிக்குள்ளே ஞானஸ்நானம் கொடுத்தாயிற்று. ஹல்லேலூயா. சோத்திர ஆண்டுடைய நாம் மையப்படுவதாக. மகளுக்காக ஜெபம் பண்ணிங்க, உங்களுடைய சகோதரிக்காக ஜெபம் பண்ணிங்க. உங்களுடைய சகோதரியுடைய மகள் ஆறு வயசு, அப்படித்தானுங்களே, ஆறு வயசு சுகர் சுகர் அந்த பிள்ளைக்கு. அந்த சுகரில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் எப்படிலாம் என்னென்ன சாப்பாடு சாப்பிடுவாங்க, எப்படி ஊசி போட்டுப்பாங்களோ, எப்படி கண்ட்ரோலாக இருப்பாங்களோ, அந்த கண்ட்ரோலாக அந்த ஆறு வயசு பிள்ளை இருக்குது. யோசித்து பாருங்கள், ஆறு வயசு பிள்ளை. அதுக்கு இவங்க சகோதரி என்ன சொல்லியிருக்கிறாங்க, இயேசுக்கிட்ட வான்னு சொல்லி அவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க. தங்கச்சி தங்கச்சி ஏற்றுக்கிறாங்க, தங்கச்சி வீட்டுக்காரர் ஏற்றுக்கலை. இன்றைக்கி ஆண்டுடைய பிள்ளையாக பரலோகத்தில் ஜீவபுஸ்தத்தில் பேர் எழுதப்பட்ட பின்பு ஆண்டவர் நல்ல ஒரு பரிபூர்ணமான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இனி ஜெபிக்கும் போது தன்னுடைய சகோதருடைய அந்த மகள் ஆறு வயசு உள்ள சுகவியாதியில் அந்த பெரியவங்களுக்கு எங்கள் சின்ன அண்ணனுக்கு சுகர், அவரை ஊசி போட்டுக்கிறார், என்னென்ன பண்ணிக்கிறார்.
அவரை ஊசி போட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறேன் இதெல்லாம். அதனால் அந்த ட்ரீட்மெண்ட்டு என்னென்ன சாப்பிடணும், எது எது சாப்பிடக்கூடாது, அந்த சுகர் வியாதி ட்ரீட்மெண்ட் ஆறு வயசு பிள்ளை எடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த பிள்ளைக்காக சோத்திரம் சகோதரி ஜெபம் பண்ணும்போது அற்புதம் நடக்கும், நம்மளும் ஜெபம் பண்ணும்போது அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. சோத்திர கர்த்தர் சந்தியா ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் சந்தேகம் ஜெபம் பண்ணிங்க. சோத்திரம் அதுக்கு காரணமாக இருந்த சுகந்த சுகன்யா குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். இன்னும் அங்கே இருக்கிற ப்ரொஃபஸருங்க, அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டுங்க, பிரின்ஸிபால் எல்லாரும் ரிசீவ் நடத்தக்கூடிய ஒரு அபிஷேகத்தை சோத்திர சுகன்யாவுக்கு கர்த்தர் கொடுக்க முடியாதுன்னு ஜெபம் பண்ணிப்போம். அப்படியா சோத்திரம் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அதுக்காக சோ சோத்திரம் பண்ணுமா? ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாம இப்படி உட்கார சகோதரி உட்காருங்க. ஆனால் கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் இந்த ப பத்தொன்பதாம் வசனத்தை இருபத்தோராம் வசனத்தை பதினேழு வகையான பாவங்கள் இருக்குது. அது மோசமான ஒரு மரங்கள், அது மோசமான மரம், அது ஒன்றுக்கும் உதவாத மரம். அந்த மரத்தில் இருந்து அந்த மரத்தை எடுத்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறவங்க இந்த உலக பிரகாரமான காரியத்தில் சந்தோஷமாக இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த மரம், இந்த உதிய மரம்னு சொல்லுவாங்க, இந்த உதிய மரம் சொல்லுவாங்கள்ல, ஒரு மரம், அது ஒன்றுக்கும் உதவாது, நல்லா வளர்ந்துருக்கும். இந்த மரமும் வளர்ந்துருக்குது, ஆனாலும் ஒன்றுக்கும் உதவாது, வேதைக்கும் உதவாது. அந்த பதினேழு வகையான பாவங்களுங்கிற மரத்தில் சுற்றுற சந்தோஷமாக போயிட்டு இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னால், நேற்று வெள்ளி நேற்று உபவாச ஜெபத்தில் ஒரு சம்பவத்தை சொன்னேன். மைக்கு ஸ்டாண்டு, மைக்கு ஸ்டாண்டு அடி ஸ்டாண்டு இருக்குது. அதுலேருந்து அந்த மடங்குற இருக்குல்ல, அதுலேருந்து மைக்கு வருது. இப்போ இந்த மைக் இருக்குது, இங்கே அடி ஸ்டாண்டு, இது அடி ஸ்டாண்டு. அந்த அடி ஸ்டாண்டுங்கிறது பாரம்பரியம், பழைய தெய்வங்கள் வழிபாடு சோத்திரம். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஆண்டவருடைய ராஜ்யத்தினர் வந்துட்டோம். ஹல்லேலூயா. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இது பாரம்பரியம், எனக்கு பாரம்பரியம் இருக்குது, இது எனக்கு இது வழியாக நான் என்ன பண்ணணும், அந்த பாரம்பரியத்தை பார்க்கணும், பழைய தெய்வத்தை பார்க்கணும். இதுதான் ஆவிக்குரிய, அதாவது விபச்சாரம்னு சொல்லி சரீரத்தளவு இல்லை, நான் சொல்ல வரல. தேவனை விட்டுட்டு வேற ஒரு காரியத்தை வேற ஒரு தெய்வங்களை செய்யும்போது அதுவும் காப்பாற்றுறது, இங்கேயும் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது அந்த பாரம்பரியமான அந்த அடி மரத்தை, அந்த அடி மரத்துக்குரிய இந்த பாரம்பரியம், அந்த தெய்வ வழிபாடை எப்படி பண்ணுறாங்கன்னா, இந்த மைக்கு தான் இப்போ இங்கே வந்துட்டார், மைக்கு இங்கே வந்துட்டார், இயேசுகிட்ட வந்துட்டார்னு வச்சிங்க. இந்த மைக்கு என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இது இங்கேருந்து அங்கே அடிமரத்தை அடிமரம்னு சொல்லக்கூடிய அந்த பாரம்பரியம் அல்லது அந்த தெய்வ வழிபாடை வணங்குது. இங்கே நம்மகிட்டே வந்திருக்குது. புரியுதுங்களா? இந்த மைக்குங்கிற ஒரு மனுஷன் நம்மகிட்டே வந்திருக்கிறாங்க, இந்த அம்மா சகோதரி நம்மகிட்டே வந்திருக்கிறாங்க. இங்கேயும் வந்து இயேசுவை பற்றி கேட்குறாங்க. கேட்டுக்கிட்டு அங்கேயும் அவங்க தொடர்பு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. தொடர்பு வச்சுக்கும்போது எப்படின்னா, இங்கே இருந்து கொண்டு அங்கே அதை பார்த்து கொண்டு இருக்கிறதுனால இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, வெட்டுறாங்க, அறுக்கிறாங்க. அது எங்கள் ஊரில் நடந்தது அப்படி தானே? எங்கள் ஊரில் அது பக்கத்து ஊரில் ஒருத்தர் நடந்தது. நேற்று நான் சொல்லிட்டு இருந்தேன்.
அதாவது என்னென்னா, மரம் அந்த பக்கம் மரம் இருக்குது, கிளை பெரிய கிளை விழப்போகுது. அந்த விழ போகிற கிளையில் அடி மரத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த பக்கத்தில் கிளை வெட்டுனா அந்த பக்கத்தில் விழுந்துடும் இல்லைங்களா? இப்போது இது கிளை, இது அடிமரம். இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த பக்கம் வெட்டுனா இது இந்த பக்கம் முறிஞ்சிக்கிட்டு விழும், அப்படிதானுங்களே? என்ன பண்ணுறாருன்னா, எப்படி பண்ணுறாருன்னா, இங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே வெட்டுறாரு. உட்காந்து சொன்னால் கேட்கவே இல்லை. ஐயோ இந்த பக்கம் போட எனக்கு தெரியும், எனக்கெல்லாம் தெரியும், இங்கே உட்காந்துட்டு வெட்டுறாரு. கீழே விழுந்து மரம் முறிஞ்சு விழுந்து அவர் பாறையில் விழுந்து அடிபட்டு செத்தார். இப்படிப்பட்ட நிலைமையில் ஆவிக்குரிய விதத்தில் பார்க்கும்போது இந்த மரங்கள், இப்படிப்பட்ட மரங்களை, எப்படிப்பட்ட மரங்கள் சரீரத்தளவில் விபச்சாரம் வசித்தனம், அது ஒழுங்காக இருக்க முடியாது, வியாதி வரும். ஆவிக்குரிய விதத்தில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு வேற ஒரு மற்ற மற்ற அந்த பாரம்பரியமான தெய்வங்களை வணங்கும் போது அதனால் பயங்கரமான பிரச்சனைகள் எல்லாம் வருது. கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் அது பதினேழாம் வசனம், ப பத்தொம்போதுல இருபத்தொன்று பார்த்தீங்களா? கீழே இருபத்தாறாம் வசனத்தை பாருங்கள். கலாத்தியர் அஞ்சு இருபத்தாறு.
வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம்.
நான் ஆ ஹல்லேலூயா. ஒன்று வீண் புகழ்ச்சி, வீண் புகழ்ச்சிங்கிற ஒரு மோசமான மரம். அடுத்து ஒரு ஒரு கோபம் ஊட்டுற ஒரு மரம், ஒருவர் மேலே பொறாமை கொள்கிற மரம். இந்த மரம் ஒன்றுக்கும் உதவாது, நல்லது மாதிரி தெரியும், ஆனாலும் நம்மளே அழிச்சிடும். ஹல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் சோத்திரம். நமக்கு நேரமான அப்படின்னாலும் சீக்கிரம் நம்ம சீக்கிரம் பார்க்குறோம். இன்னும் இருக்குது, நமக்கு தொடர்ந்து இருக்குது, அடுத்த வாரம் பார்க்க போகிறோம். ரெண்டு தீமோத்தேயு புத்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தை சீக்கிரமாக எடுத்துங்களேன். பத்தொம்போது வகையான மரங்கள் இருக்குது. ரெண்டாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலிருந்து அஞ்சாம் வசனம் சீக்கிரமாக.
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் இல்லாதவர்களாயும்
ஆ ஹல்லேலூயா. ஆ எப்படி இப்போ பாருங்க, அவர் கிடுகிடுன்னு வாசிக்கிறாரு. ஆ மொத
நன்றியறியாதவர்களாயும் பணம் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் நிச்சயஅடக்கமில்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துன்னிகரமுள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தெய்வ பிரியராயிராமல் முகபோக பிரியர்களாயும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள்.
ஹல்லேலூயா. அதை எண்ணி பார்த்தேன், பத்தொம்போது வருதுங்க.
இப்படிப்பட்டவர்கள்.
ஹல்லேலூயா. இப்படி பத்தொம்போது வகையான மரங்கள் அந்த ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தில் இருக்குது. சூத்திரம், இந்த மரம் நம்மக்கிட்ட இருக்குதா? இந்த மரம் நம்மளை வாழ்க்கையை கெடுத்துடும். இந்த மரத்தில் உட்காந்துக்கக்கூடாது. இந்த மரத்தில் உட்காந்திங்கன்னா நம்மளை உட்காந்துட்டு அதை வெட்டுற மாதிரி, அதில் உட்காந்துட்டு வெட்டுறோம்னா நம்ம வாழ்க்கை தான் வீணாக போகும், நம்ம குடும்பத்துக்கு சொது ஒத்துப்பட்டு வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொத்து ஒன்றே வந்து பார்த்துட்டு நம்ம முடிச்சு சொத்து முடிப்போம். இன்னும் முடியல, இந்த மரங்களை நம்ம முடியலை. கலாத்தியர் ஏழாம் அதிகாரத்தில், மார்க்கு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தில், மார்க்கு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து பாருங்களேன். அதில் அங்கே ஒரு பதிமூணு வகையான தேவையில்லாத மரங்கள் இருக்குது.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் இருதயத்தில் துணிகளும் பொல்லாத சிந்தனைகளும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பௌராசிகளும் துஷ்டத்தனங்களும் கபடமும் காம விகாரமும் வஞ்சனமும் தூஷணமும் பெருமையும் அறிவற்ற
ஹல்லேலூயா. ஆமாம், இதெல்லாம் வருது. தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஒன்று ஒன்றே ஒன்று ஒன்றே நம்ம பார்க்கறதுக்கு நேரம் நாளாகும். சோதரன் தியானம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களோட என்னோட பேசுவார். ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க போகிறேன். ஹல்லேலூயா. ஏறக்குறைய சோதரன் நம்முடைய சீனா பக்கத்தில் சீனா இருக்குங்களே, அங்கே சீனாவில் ஏறக்குறைய ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சோதரம், அதாவது ஆயிரத்தி இல்லை, அதாவது சொல்ல போனால் வருஷம் தெரியல, எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அதை உலக அதிசயங்கள் ஒன்றான வாத்தியாராக இருக்கவங்களுக்கு தெரியும்ல, சீன பெருஞ்சுவர் உலக அதிசயங்களில் ஒன்று. அதனுடைய நீளம் எவ்வளோன்னு சொன்னால் நாலாயிரத்தி ஐநூறு மைலாம். உயரம் முப்பத்தி அஞ்சு அடி உயரம், இருபத்தி அஞ்சு அடி அகலம் கொண்டதாக இருந்தது. அங்கே யாரும் எதிராளிகள் வட தேச வடபகுதியிலிருந்து சீனாவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி நாலாயிரத்தி ஐநூறு மைல். அப்போ எவனும் அவ்வளோ தூரம் உள்ளே போகவே முடியாது. முப்பத்தி அஞ்சு அடி உயரம், இருபத்தி அஞ்சு அடி அகலம், கைகளால் கட்டப்பட்ட மதிர்ச்சுவர். அதுக்குள்ளே யாருமே போக முடியாது, போனது இல்லைங்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனாலும் கடந்த நூறு ஆண்டுகளில் மூன்று முறை ஹல்லேலூயா சோத்திரம், அதாவது சொல்லப்போனால் காட்டு மிராண்டிகளை இனத்தை சேர்ந்த ஒரு சில பேர், நிறைய பேர் உள்ள உள்ளே போயிருக்கிறாங்க. எப்படின்னா மெயின் கேட்டு வழியாக உள்ளே போயிருக்கிறாங்க. மெயின் கேட்டு வழியாக எப்படி உள்ளே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்கும்போது அங்கே இருந்த வாட்ச்மேனுக்கு கண காசு கொடுத்து பணம் கொடுத்து அங்கே உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. உள்ளே நுழைஞ்சி உள்ளே இருக்கிற தளவாடங்களெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா பண்டல் பண்டல் அவங்க உள்ளே போய் நுழைஞ்சி மூணு முறை உள்ள யுத்தம் நடந்திருக்குது சீன தேசத்தில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை போல் இது ஏன் இதை சொல்கிறேங்கிறீங்களா? நமக்குள்ள சோதரன் நல்ல மரங்களாக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கண்மலை நமக்கு நல்ல மரங்களை கொடுத்துருக்கார், நல்ல சுபாவங்களை கொடுத்துருக்கிறார், பரிசுத்த வேதத்தை கொடுத்துருக்கிறார், நல்ல குண லட்சணங்கள் உள்ள காரியத்தை நம்ம எடுத்து வாசித்து அதுபடி நடக்கக்கூடிய காரியத்தை கொடுத்துருக்கிறாரு. அதே நேரத்தில் தீமையான காரியமும் இந்த அதே வேதத்தில் இருக்குன்னு சொல்லி மரங்களை சொல்லி பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த சீன மதிர்ச்சுவர் இப்படி கட்டியும் கூட யாரும் எதிராளிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி இப்படி திட்டம் போட்டு கட்டியும் கூட அப்போது காட்டு மிராண்டிகளை போல இருந்தவங்க அவங்க அவங்கள போலவே உடை அணிந்து கொண்டு, சீனர்களை உடை அணிந்து கொண்டு உள்ளே போய் அந்த அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. மூணு முறை போய் யுத்தம் படையெடுத்தாங்க, யுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. சோத்திர ஒரு புத்தத்தில் வாசித்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதை போல் உங்களையும் என்னையும் ஆண்டவர் அதிகம் என்ன சொல்லிட்டு சொன்னால், சோத்திரம் எலியா எப்படி இருந்தாருன்னு சொன்னால் வைராக்கியமான கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக இருந்தார். ஹல்லேலூயா. எலியா விட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தவர் எலிசா எப்படி இருந்தார்? ரெட்டிப்பான வரம் வேணும்னு சொல்லி பின்னாலேயே போயிட்டு இருந்தார். நாங்கள் எரிக்கோவுக்கு போகிறேன், அங்கே யோர்தானுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், எங்கே போனால் நான் விட மாட்டேன்னு சொல்லி எலிசா பின்னாலே பின்னாலேயே துரத்திக்கிட்டு போனார். எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன் விட மாட்டேன் கர்த்தருடைய நாமத்தை நான் சொல்கிறேன்னு பின்னாலே எலிசா போனார். எப்படி எப்படிப்பட்ட வரம் வாங்கினார்? ரெட்டிப்பான வரத்தை வாங்கினார். ஆனால் எலிசாவுக்கு வேலைக்காரனாக இருந்த கேயாசி என்ன பண்ணனா கேயாசி என்ன பண்ணனா நாகமான் குஷ்டரோகி வந்து சூத்திரன் எலிசாவிட்ட சுகமாகி செல்லும்போது சூத்திரன் அவன் பொண்ணையும் வெள்ளியும் கொடுத்த போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னான் எலிசா. என்ன சரியான மோசமான ஆளுங்க, நான் வாங்கி நமக்கு அதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டார்? அவர் ரதத்தில் நாகமான போய் கொண்டு இருக்கும்போது பின்னாலே கேயாசி ஓடுறார். என்ன சொல்லி திரும்பி பார்த்தா இப்போதான் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்களுக்கு என்ன கொஞ்சம் துணி வேணும், கொஞ்சம் பொண்ணு வேணும், கொஞ்சம் தங்கம் வேணும், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லி தன்னுடைய ஆட்கள்கிட்ட ஏற்றி அனுப்புகிறான் நாகமான். அதை வாங்கிட்டு வந்த உடனே எலிசா கேட்குறா, எங்கே போயிட்டு வந்த, எங்கே இருந்து போ எங்கே போயிட்டு வந்த? நான் எங்கும் போகல ஆண்டவனே, நான் இங்கே தான் இருக்கிறேன். சோத்திர இதெல்லாம் இது காலமாக, பொண்ணையும் வெள்ளியும் வாங்குவதற்குள்ளது காலமாக இது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த நாகமானுடைய குஷ்டம் உன்னையும் உன் பிள்ளைங்களையும் உன் சந்ததியும் பற்றி பிடித்திருக்கும் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சோத்திர நம்ம எப்படி தான் கண்ணும் கருத்துமாக கவனமாக தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தாலும் நம்மளை ஏமாற்றுகிற வஞ்சகமாக ஏமாற்றுகிற பொன் பொருள் பணம் ஆஸ்தி பெருமை விபச்சாரம் வேசித்தனம் சிற்றின்பம் மோகம் என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட காட்டு மிராண்டிகள் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள் சீனாவுக்குள்ள சோத்திர மெயின் கேட்டு வழியாக போனது போல் மெயின் கேட்டாக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையை ஏமாற்றக்கூடிய விதத்தில் உங்களை என்னை ஏமாற்றி பரலோகத்துக்கு போகிற வாசலாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை ஏமாற்றி நமக்குள்ள தந்திரமான முறையில் அநேக சோத்திரம் கிரியைகள் அநேக சுபாவங்கள் நமக்குள்ளே வந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுப்பது மாத்திரமல்ல, அநேகர் இடறி போகக்கூடிய விதத்தில் கெடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஜாக்கிரதையாக இப்படிப்பட்ட மரங்களை வேரோடு பிடுங்க. ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாரா. கண்களை மூடி ஜெபம் பண்ணுமா? நமக்கு இன்னும் நமக்கு சோத்திரம் இருபத்தி ஏழு நிமிஷம் இருக்கிறது. நம்ம இந்த நேரத்துக்கு நேராக போகிறோம், ஜெபம். கிருபையுள்ள பிதாவே, அன்பின் பாதத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. நல்ல மரங்களை குறித்து கடந்த வாரத்திலே, கெட்ட மரங்களை குறித்து இந்த வாரத்திலே பேசியிருக்கிறீர். இந்த நல்ல மரங்களை குறித்தும் ஆவியானவர் எங்களோடு பேச இருக்கிறீர். கெட்ட மரங்களை குறித்து இன்னும் எங்களோடு பேச இருக்கிறீர். நாங்கள் உமக்கேற்ற ஆண்டவர் விதத்திலே ஆண்டவரே உம்முடைய சித்தம் செய்யக்கூடிய விதத்திலே எங்களுக்காக ஆண்டவரே பட்டு போன மரத்திலே பட்டு போன எங்களுக்காக ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன் ஜீவனை கொடுத்தீரே. ஆண்டவரே பட்டு போன மரமாக இருக்கிற நாங்கள் மரித்து ஆண்டவரே சூத்திரங்கத்தாவே என்னுடைய ஆத்மாவும் எரிந்து போக வேண்டும், என்னுடைய சரீரம் ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் கூடிய நிலைமையில் இருந்த எங்களை ஆண்டவரே சுத்திரம் பச்சை மரமாக இருக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பட்டு போன மரத்தில் எங்களுக்காக ஜீவனை கொடுத்தீரே. ஆண்டவரே சுத்திரங்கத்தாவே அந்த பட்டு போன மரமாக இருக்கிற நாங்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய ஜீவனை கேட்கிறோம். உம்முடைய ஜீவனுடைய ஆண்டவரே சொன்ன சுபாவங்கிற ஆண்டவரே மரங்களை கேட்கிறோம். அந்த மரங்களை வைத்து உமக்கென்று நாங்கள் ஆலயம் கட்ட, உமக்கென்று ஆண்டவரே ஜீவனுள்ள ஆலயமாய் நாங்கள் விளங்க எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து தேவாவை எங்களோடு பேசுவீராக, தொடர்ந்து எங்களை ஆஸ்வதிப்பீராக. வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய ஆசீர்வாதத்தை தகுதிப்படுத்தும். உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே தொடர்ந்து மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகோள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாது. ஆமாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானம் தேவ ஆசீர்வாதங்களும் இப்பொழுதும் எப்போதும் என்றைக்கு நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.